om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்திருக்கேனா உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான். எப்போதும் உனக்கான நல்லதை செய்யணும், நல்லதை செஞ்சு கொடுக்கணும், நல்லபடியாக வாழ வைக்கணும்னு உன்னை பற்றியே சிந்திச்சு கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் இப்போது எதுக்காக உன்கிட்ட பேச வந்தேன் தெரியுமா? நீ ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற, ஆனால் அது நடக்கவே இல்லை. இப்படி தள்ளிக்கிட்டும் தாமதமாகிக்கிட்டும் இருக்கும் உன் விருப்பத்தை நிறைவேற்றி வெற்றிகரமாக உன்னை வாழ வைப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஒரு விஷயத்த ஞாபகத்தில் வச்சிருக்கோ. அன்பு கொண்ட உன் பக்கம் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உன்னை எதிர்த்து எந்த பிரம்மாஸ்திரமும் எந்த நாராயணஸ்திரமும் பாசுபதாஸ்திரமும் கூட ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பாய் இருக்கக்கூடிய உன்னை பின்தொடர்ந்து இந்த முருகப்பெருமான் நானும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றுவோம். என்னுடைய வேல் பிடித்து உன்னை காக்க நான் இருக்கும்போது உன்னை வீழ்த்த எவராலும் முடியாது என் செல்வமே. உன்னை வீழ்த்த நினைக்கிற சில எதிரிகளுக்கு தெரியல நான் உன் கூட உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை பாதுகாக்கிறேன்னு. நீ பயமில்லாம தைரியமா உன்னுடைய வேலைகளை செய். யாமிருக்க பயம் ஏன் என் செல்வமே? உன்னுடைய சொந்தக்காரவங்க உனக்கு முக்கியம்னு நீ நினைக்கிற, ஆனால் அவங்க அப்படி நினைக்க தவறிட்டாங்க என் செல்வமே. அவங்க உனக்கு உணர்வுகள் இருக்கு, உனக்கும் ஆசை இருக்கு, உனக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுன்றதையே மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு பல செயல்களை செய்வதை பார்க்கும்போது அதை பொறுக்க மாட்டாம தான் இப்போது உன்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ திருச்செந்தூர் வந்து இந்த திருச்செந்தில் ஆண்டவனை தரிசிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ உடனேலாம் வர வேணாம். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் உனக்கான வெற்றி செய்தி உன் செவிகுளிர கேட்ட பிறகு நீ என்னை நோக்கி வந்தாலே போதும். திருச்செந்தூருக்கு வந்தா வாழ்க்கையில திருப்பங்கள் வரும்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. இந்த கருணைக்கடலான கந்த பெருமான் நிச்சயமாக அந்த கடல் அலைகளில் நீ நின்று சந்தோஷமாக கொண்டாடுவதை பார்க்க ஆசைப்படுறேன். அந்த திருச்செந்தூரின் கடல் அலையும் உன்னை எதிர்நோக்கி காத்திருக்குது. கொடுக்கும் சக்தியை உள்ள ஆளாக நான் உன்னை மாற்ற போறேன். எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறனே, எல்லாருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையோட வாழ தயாராகு. உன்னால் கொடுக்க முடிஞ்சது ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அல்லது துணியோ அல்லது பணமோ எதுவாக இருந்தாலும் சரி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுத்தீனா அது 1000 மடங்காய் திரும்பி உன்னிடமே வந்து சேரும். தைரியமாக தான தர்மம் செய்யி. தான தர்மம் செய்வதால உன் செல்வம் எதுவுமே குறைஞ்சு போயிடாது.
கிணறு எப்படி இறைக்க இறைக்க நீர் சுரந்துக்கிட்டே இருக்குமோ அதுபோல ஒரு மனுஷன் வாழ்க்கையில தான தர்மம் செய்ய செய்ய அவங்கிட்ட காசு பணம் பொருள் செல்வம் எல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்கும். காலம் மாறும் காலம் மாறும்னு காத்துக்கிட்டே இருந்துக்கிட்டு எதுவும் முயற்சி செய்யாம இருந்தா எப்படி? முதல்ல முயற்சி செஞ்சா மட்டும்தான் எல்லாமே மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. என்னை நம்பி இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான குடும்பங்களை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் செல்வ பிள்ளையான ஒன்றை சும்மா விட்டுடுவேனா? எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பி இருக்கும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது கூட திருச்செந்தூரில் கடல் அலைக்கு இணையாக மக்கள் அலைகளை நீ பார்க்கலாம். என் மேலே நம்பிக்கையோடு இருக்கிற பல மனிதர்களும் அவங்க கேட்டதை நான் பல பேருக்கு செஞ்சு கொடுத்ததாலையும் தானே அத்தனை மக்களும் என்னை காண ஆவலோட ஓடி வர்றாங்க. நீயும் சீக்கிரமே வருவ. அது இப்போது நான் உனக்கு கொடுக்கிற வாக்கு. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. உன் அழகுங்கிறது உன் முகத்தில் இல்லை, உன்னுடைய அன்பிலும் உன்னுடைய நல்ல நடத்தையிலும் தான் உன் அழகு இருக்குது. அதே போல பெண்ணின் அழகு எப்படி மரியாதையில் இருக்கோ ஆணின் அழகும் பணத்தில் இல்லை. ஆணோ பெண்ணோ அன்பா பாசமா பேசி மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதின் மூலமாக தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில சில பேரை தொலைச்ச பிறகுதான் உங்களுக்கு புரிய வருது, ஐயோ அவங்க நல்லவங்களாயிட்டாங்களே, அவங்க இப்படி இருந்திருக்காங்களே, நம்ம தெரியாம தப்பு செஞ்சுட்டோமேன்னு. மனிதர்களை தொலைத்த பிறகு அவங்கள போய் தேடுனீனா அவங்க கிடைக்காத பொக்கிஷம்தான். இருக்கும் போதே உன்னை பெற்றவர்களையும் உனக்கான நல்லது நினைப்பவர்களையும் தூக்கி வச்சு கொண்டாட கத்துக்கோ. தவறு செய்பவர்கள் மட்டும் தண்டனைக்குரியவர்கள் அல்ல. தவறு செய்கிறவங்களை தட்டி கொடுக்குறவங்களும் தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே எதுவும் கண்டித்து கேட்காம இருக்கிறவங்களும் கூட தண்டனைக்கு உரியவர்கள்தான். என் அன்பு பிள்ளையே, நீ தவறு செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன் கண் எதிரே ஒரு தவறு நடக்கும்போதே அதை பார்த்துக்கிட்டு நீ பேசாம கடந்து போவதை நான் என்னவென்று சொல்வது? உன் மனசுல எவ்வளவோ வருத்தம் இருக்கலாம், எல்லாத்தையும் சமாளிக்க முடியாத அளவுக்கு உனக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், தட்டி கேட்குற அளவுக்கு தைரியம் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதையாவது செஞ்சு உன் கண்ணெதிரில் கஷ்டப்படுறவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு சின்ன முயற்சியவாது யோசிச்சு செய்ய பழகு. உன் முன்னால் கஷ்டப்படுறவங்களை நீ காப்பாத்தினா எனக்கு முன்னால் கஷ்டப்படக்கூடிய உன்னை நான் காப்பாற்றுவேன்றத புரிந்து கொள் என் செல்வமே. உன்னை சுற்றி வேஷம் போடக்கூடிய உறவுகளுக்கு நடுவில் உண்மையான உன் பாசம் தோத்து தான் போயிடுச்சு. எனக்கும் புரியுது, அது உனக்கும் புரியுது. ஆனால் மானம் கெட்ட உன் மனசுக்கு தான் அது புரியலை. என்னதான் பாசம்னு சொல்லி வேஷம் போட்டவங்க பற்றிய உண்மைகளை நீ தெரிஞ்சுக்கிட்டாலும் மறுபடியும் மறுபடியும் சொந்தம் பந்தம் உறவுன்னு நீ ஏன் அந்த அல்ப மனிதர்களை தேடி போகிறாய் என் செல்வமே?
உன் வாழ்க்கையவே உனக்கு வரமாக கொடுத்தது இந்த முருகப்பெருமான் நான் இல்லை. உன்னை பெத்தவங்க தானே இந்த பூமிக்கு உன்னை கொண்டு வந்தாங்க. எப்பவுமே உன்னை பெத்தவங்க உனக்கு நல்லது தான் செய்வாங்க. இந்த உலகத்திலேயே யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தருடைய பெற்றோர்கள் மட்டும்தான். அதே போல் பெற்றோர்கள் எப்பவுமே தான் பிள்ளை கெட்டு போகணும் அழிஞ்சு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. எல்லாருடைய ஆசையுமே தன் பிள்ளை நல்ல நிலைமைக்கு வரணும், நல்லா வாழணுங்கிறது தான். அப்படி உனக்கான வரமாக உன்னையே இந்த உலகுக்கு கொடுத்த உன் பெத்தவங்க சொல்படி கேட்டு நடந்தீனா உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். அதே போல உன் வாழ்க்கையில உனக்கு வரமாக வந்த உன் துணையிடம் நீ விட்டு கொடுத்து வாழ்ந்து பார்த்தீனா உன் வாழ்க்கை முழுமையான பௌர்ணமி போல மாறிவிடும். குடும்பம்னா கொஞ்சம் முன்ன பின்ன சண்டை சச்சரவு சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். பேச வேண்டிய நேரத்தில் பேசி விட்டு கொடுத்து அனுசரித்து ஒருத்தர் பேசும்போது அமைதியாக இருந்துட்டு அப்புறம் பொறுமையாக எல்லாம் சரியானதுக்கப்புறம் நீ பேச பழகு. எல்லாரும் ஒரே நேரத்தில் பேசவும் கூடாது, சண்டை நீ பெருசா நான் பெருசான்னு கத்தவும் கூடாது. பிரச்சனைகளுக்கு காரணமாக மொத்தத்தில் நீ இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறேன். உன்னை தள்ளி விடுறதுல மற்றவங்க வலிமையானவர்கள்னு நிரூபிச்சா கீழே தள்ளிவிட்டாலும் நான் மறுபடியும் எழுந்து நிற்கிறதுல வலிமையான ஆளு நீ அவர்களுக்கே நிரூபிக்கணும். உன்னுடன் இருக்கும் எதிரிகளும் கூடவே இருந்து குழிபறிக்கும் துரோகிகளும் நீ என்னை வணங்குறன்னு தெரிஞ்சும் கூட தைரியமாக தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் கண்ணு முன்னாலேயே என் பிள்ளையாகிய உன்னை ஒருவர் கஷ்டப்படுத்தும் போது அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். நிச்சயமாக உன் கரங்களை இருக்க பற்றி கொண்டு உன்னை கரை கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் உதவிக்குன்னு உனக்கு துணைக்குன்னு யாருமே இல்லையே நினச்சி நீ மனமுடைஞ்சு நிற்கதியாக நிற்கும்போது உன் கரங்களை இறுக்கமாக பற்றி கொண்டவன் இந்த முருகப்பெருமான் நான் தான். நீ ஒருபோதும் தனியாக இருக்கிறோமே நினச்சி தவிக்காத. எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ நினச்சது நிச்சயம் நடந்தே தீரும். அதுவும் உன்னுடைய எண்ணம் நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி நடத்தி கொடுக்காமல் நான் விடுவேன்? உன் துன்பமெல்லாம் தீர்ந்து போய் இந்த murugan அருளால் உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. பிரிந்து செல்ல நினைப்பவர்களிடம் ஒருபோதும் கெஞ்சாதே. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லது நடந்த பிறகு எல்லாரும் எல்லாமும் தானாக உன்னை தேடி வருவாங்க. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே உன்னை விட்டு பிரிய நினைக்க மாட்டாங்கன்றது தான் நிஜம். நீ தைரியமாக உன் மனசுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுட்டு சந்தோஷமா இரு. நீ சீக்கிரம் மாறணும். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலை என்னன்னு எனக்கு தெரியும். என்னால் முடியாத காரியம் எதுவுமே இல்லைன்னு நான் பலமுறை உனக்கு சொல்லியிருக்கேன் தானே.
இந்த முறையும் நிச்சயமா நான் உன்னை காப்பாத்துறேன். நீ மறுபடியும் மறுபடியும் மனசுல அதையும் இதையும் யோசிச்சு வருத்தப்பட்டு உன்னை நீயே துன்புறுத்தி கொள்ளாதே. நான் உன்கிட்ட எதையும் எதிர்பார்க்க போவதில்லை. நீ எப்போதும் போல விசுவாசமா, பொறுமையா, நம்பிக்கையா, பக்தியாக மட்டுமே இருந்தால் போதும். உனக்கு வேண்டியதையெல்லாம் இந்த murugan நான் அள்ளித்தர்றேன். உன் மனசுல இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கெட்ட புத்தியையும் கெட்ட சேர்க்கையையும் முதல்ல ஒழித்து விட்டு தாண்டி வந்துவிடு. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். நீ மறுபடியும் மறுபடியும் எது வேணும்னு கேட்டியோ அதை உனக்காகவே உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. இப்பெல்லாம் உன் மனசுக்குள்ள இருக்கிற நிறைய பயமும் குழப்பமும் எனக்கு புரியுது. இப்போது அதைத்தானே முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி துன்பங்களையும் துயரங்களையும் துரத்தி அடித்து உன் கேள்விகளுக்கு பதில் கொடுத்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்காமல் நீண்ட நாட்களும் அந்த கொடிய நாட்களும் முடிவு பெறப்போகுது. இப்பொழுது நீ ஜெயிக்க போற. நீ பொறுமையாக என்னை நம்பி வணங்கியதின் பலனை உன் வாழ்க்கையில் ஆனந்தமாக அழகாக அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே.